மக்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடிக்கு அருகாமையில் கீழ்குடி காராவயல் என்கின்ற கிராமத்தில் தகவல் கொடுத்துருந்தாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே, அந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் ஏற்கனவே ஒரு நாலு அஞ்சு பாம்பு பிடிச்சிருக்கோம். அது அந்த வீட்டுக்குள்ளே அடிக்கடி பாம்பு வருது. அதில் ஒரு சாரை பாம்பு. இது வந்து இப்போ நாலாவது அஞ்சாவது பாம்பா நாலாவது பாம்பான்னு தெரில. இது நல்ல பாம்பு. இந்த பாம்பு அடிக்கடி அவங்க வீட்டுக்குள்ளே நல்ல பாம்புகள் தான் அதிகமாக இருக்குது. அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. இருந்தாலும் அவங்க பயந்தாலும் தகவல் கொடுத்துருந்தாங்க. இப்போ போய் பார்த்தோம். நல்ல சைஸான நல்ல பாம்பு பிடிச்சி கொண்டு வந்து இப்போ இந்த வனப்பகுதிக்குள்ளே கொண்டாந்து விடுறோம். இது நல்ல பாம்பு, நல்ல பாம்பு, நல்ல சைஸான பாம்பு. பாருங்கள் எவ்வளோ அழகாக தலைவன், பயமே இருக்காது. எப்படி போகிறாப்புல பாருங்கள். நல்ல சைஸான பாம்பு, பெரிய பாம்பு. இந்த தகவல் சொன்ன மக்களுக்கு மிக்க நன்றி. இனிமேல் இந்த பாம்பு இங்கிட்டு பொழைச்சிக்கிடும். துஷ்டர்கள் இந்த புத்து மேலே இருக்குல்ல, இது அப்படியே இதாக இருந்துச்சுன்னா அந்த ஏரியாவில் இது பொழைச்சிக்கிடும்.